சென்னை கோட்டூர்புரத்தை சேர்ந்தவர் பிரியங்கா வாள்வீச்சு போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார். எட்டாம் வகுப்பு மாணவியான பிரியங்கா கேந்திர வித்யாலயா பள்ளியில் படிப்பதால் தமிழக அரசு வழங்கும் உதவித்தொகைகள் எதுவும் அவருக்கு கிடைப்பதில்லை. வாள்வீச்சு வீராங்கனையான அவருக்கு ஏற்பட்டுள்ள வாட்டத்தை உணர்த்தும் செய்தி தொகுப்பு இது.
நான் வந்து இது வரைக்கும் இருபது மெடலுக்கு மேலே வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மெடல் வந்து ரெண்டு மெடல். ஒன்று வந்து டூ தௌசண்ட் டுவெலில் நடந்த குவாலியர் மேட்ச் அப்போ வாங்கின மெடல். அப்போ சில்வர் மெ சில்வர் மெடல் வாங்கினேன். மணிப்பூரில் வந்து மணிப்பூர் கூட ஒரு பாயிண்டில் நான் வந்து விட்டேன். ஆனால் நான் சில்வர் வாங்கினேன். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக நடந்த டூ தௌசண்ட் தேர்ட்டீன் மேட்ச் வந்து கட்டக்கில் ஒடிசாவில் நடந்தது. அங்கே வந்து நான் வந்து கோல்டு வாங்கினேன். அதே மணிப்பூர் கூட வந்து நான் வந்து ஒரு பாயிண்டில் ஜெயித்தேன். இந்த ரெண்டு மெடல் தான் எனக்கு ரொம்ப முக்கியமான மெடல். அதுக்கு முன்னாடி எனக்கு ரெண்டரை வயசாக இருக்கும் போது எங்கள் அப்பா வந்து என்னை மேரத்தான், சென்னை ஓப்பன்ஸ்லாம் கூப்பிட்டு போயிருக்காங்க. அங்கே வந்து நிறையா ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ஸு ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ஸ்லாம் பார்த்துருக்கேன். எங்களுக்கும் எனக்கும் அதே மாதிரி ஆகணும்னா ஆசை. அது ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ஸ்னால் பிடி உஷா, சைனி வில்சன், லியாண்ட்ரோ பேஸ், விஜய் அமிர்தராஜ்லாம் பார்க்கும்போது எனக்கும் இவங்க இவங்களோட ரெஸ்பெக்ட் எனக்கும் வரணும்னு ஆசைப்பட்டேன். அது மாதிரி அப்பா இது மாதிரி பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குதுன்னு கேட்கும் போது எங்கள் அப்பா வந்து இந்த வழி என்னென்னா ஸ்போர்ட்ஸில் ஜாயின் பண்ணுறது தான் வழி. டூ தௌசண்ட் எயிட்டில் அதே மாதிரி டூ தௌசண்ட் எயிட்டில் வந்து பீஜிங் ஒலிம்பிக் நடந்தது. அதில் வந்து சிங்கிள் மேனாக இண்டிவிஜுவலில் வாங்கினது வந்து அபினவ் பிந்த்ரா. அவரை பார்த்து எனக்கு இன்னும் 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 எனக்கு வந்து ஆசையை தூண்டி விட்டுச்சு. பாப்பா கிட்டே கேட்கும்போது நான் எப்படியாச்சும் இதில் ஏதாவது ஒரு கேமில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்பா வந்து நேரு ஸ்டேடியம் கூப்பிட்டு போனாங்க. அங்கே போய் உனக்கு என்ன கேம் வேணுமோ பாருமா அப்படின்னாங்க. எல்லா கேமும் பார்த்தேன். எல்லா கேமும் தெரிஞ்ச கேமாக இருந்தது, கேள்விப்பட்ட கேமாக இருந்தது. அதனால் வந்து கேள்விப்படாத கேம் வந்து ஃபென்சிங் தான். இதுக்கு போய் பார்த்தோன்னா ஒரு ஆர்வம் இருந்தது இந்த கேம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்ட்டு. அதனால் அப்பா கிட்டே போய் ப்ராக்டிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டது, சரிம்மா ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் போன ரெண்டு மாதத்துலேயே வந்து நான் வந்து கோல்டு எடுத்தேன் டிஸ்ட்ரிக்டில். இப்படி தான் என்னோடய இதை தொடர்ந்துட்டு. நான் கேந்திர வித்யாலயா படிக்கிறேன். என்ன எங்கள் ஸ்கூலில் ஃபென்சிங் கேமுன்றது கிடையாது. அதுவும் இல்லை ஸ்போர்ட்ஸுக்கு வந்து மெயினாக இது கொடுக்க மாட்டாங்க. ஸ்கூல்லேருந்து வெளில போகணும், அது state government match school matches என்ன வைக்கிறாங்கன்னு போகணுன்னா எனக்கு வந்து அதில் அலௌட் கிடையாது அப்படின்னு சொல்லும் போது, அதுவும் இல்லாமல் வந்து எங்களுக்கு வந்து நேஷ்னல்ஸ் போகிறதுக்கு வந்து நாங்கள்லாம் வந்து ட்ரெயினில் வந்து வித்தவுட்டில் தான் போயிட்டுருக்கோம் இன்ன வரைக்கும். அதுவும் எங்களுக்கு ட்ராக் ஷூட் ஒரு ஒரு ஸ்டேட்டுனா தமிழ்நாடுக்கு ஒரு track suit, proper track suit கிடையாது. இது வரைக்கும் ஃபார்ம் தான் ஃபில்அப் பண்ண சொல்கிறாங்களே தவிர ஆனால் இது வரைக்கும் ஒரு ட்ராக் ஷூட் கூட கொடுத்தது கிடையாது.
ஃபென்சிங் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் குற குறைஞ்ச பீரியடில் ஒரு இப்போ இந்த அஞ்சு வருஷம் வந்து அவங்க கடின உழைப்பில் வந்துட்டு மோர் தென் இருபது இருபத்தஞ்சி மெடல்ஸ் அடிச்சிருக்காங்க. ரெண்டு நேஷ்னலில் வின் பண்ணி இப்போ வந்துட்டு நேஷ்னல் சாம்பியன் ஆகியிருக்காங்க. ஆனால் என்னுடைய ஒரே குறைன்னா இவங்க வந்து மத்திய சர்க்காரில் நேரடிங்கிற கேந்திர வித்யாலயாவில் படிக்கிற ஒரே காரணத்தினால அதுவும் இந்த கேந்திர வித்யாலயம் நாங்கள் வந்து சிங்கிள் கேர்ள் சைல்டு, ஒரு பெண் குழந்தைன்ற ஒரே காரணத்துக்காக தான் எங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஒன்றும் பெரிய வசதியான ஃபேமிலி கிடையாது. என்னுடைய குழந்தை நான் இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறனால ஸ்டேட் கவர்மெண்ட்டில் மேட்ச்சில் எதுலேயும் என் குழந்தைய பார்ட்டிசிபேட் பண்ண விட மாட்டுறாங்க. இப்போ வந்துட்டு சிஎம் வந்துட்டு ஒரு லட்ச ரூபாய் முதலமைச்சர் அவார்டு சொல்லிட்டு ஸ்போர்ட்ஸில் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த ஃபென்சிங், இந்த ஃபென்சிங்ன்றது இது ஒலிம்பிக் கேம். அந்த ஒரு முதலமைச்சர் அவார்டு கேமில் வந்துட்டு இந்த ஒலிம்பிக் கேம் இருக்குது. என் குழந்தை கூட ஆடுற எல்லா குழந்தையும் பார்ட்டிசிபேட் பண்ணி இன்றைக்கி வந்துட்டு முதலமைச்சர் அவார்டு ஒரு லட்ச ரூபா பணம் வாங்கும்போது என் குழந்தை நேஷ்னலில் கோல்டு மெடல் அடித்து ரெண்டு நேஷ்னலில் வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் என் குழந்தை பார்ட்டிசிபேட் பண்ணுறது கூட என் குழந்தைக்கு அலோடு கிடையாது. நாங்கள் இதே தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவங்க தான். ஆனால் வந்துட்டு இந்த சிபிஎஸ்சி அண்டு ஸ்டேட் போர்டுன்ற ஒரே காரணத்துக்காக தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் வேலை செய்கிற எங்கள் குழந்தைக்கு வந்துட்டு உள்ள வாய்ப்புகள் வந்து தடுக்கப்படுது. ட்ரெயினில் கொண்டு போய் போகிறாங்க. வித்தவுட்டில் ஒரு நேஷ்னல் பிளேஸு, நான் இருபது பொம்பளை பசங்க, இருபது இருபத்தஞ்சி ஆம்பளை பசங்க இங்கேருந்து ட்ரெயினில் கொண்டு போகிறாங்க. கட்டாக்கு கட்டாக்கு இங்கேருந்து கொண்டு போய் வித்தவுட்டில் இங்கேருந்து ஒரு நைட்டு ரெண்டு ரெண்டு பகல் அன்ரிசர்வ் ட்ரெ ட்ரெயினில் கொண்டு போயிட்டு எல்லா குழந்தைங்கள்லாம் வந்துட்டு கக்கூஸ் பாத்ரூமில் உட்காந்து போகிறாங்க. நேஷ்னல் பிளேயர், தமிழ்நாடோட பிளேயர் வந்து கக்கூஸ் பாத்ரூமில் உட்காந்து போயிட்டுருக்காங்க. அசோசியேஷனில் கேட்டால் ஒரு ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. அவங்க தமிழ்நாடுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டிய நியாயமான வந்துட்டு உரிமைகளை, அவங்களுக்கு வேண்டிய உடைமைகள் உரிமைகளை வந்துட்டு செஞ்சு கொடுக்கணும்.